கிளம்பியாச்சு. நான் சாரி உடுத்திருக்கேன். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே போகலை. வீட்டு பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பக்கத்தில் தான். அதான் இன்றைக்கி காலையிலே சாரி உடுத்து ரெடி ஆகிட்டேன். தலையை பாருங்க, வலிச்ச தலை. நிதிஷ் என் முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து தலையை எந்த அளவுக்கு ஆக்கி வச்சுருக்கான்னு. கிளம்பியாச்சு. போயிட்டு வந்து எங்கே போகணுன்னு சொல்லி சொல்கிறோம். போகிற டைம் சொல்லக்கூடாது, அதான் ஒரு கோயிலுக்குன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? போயிட்டு வந்து சொல்கிறேன். ஓகேவா? பாய். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் காலையிலேயே எப்படி இருக்குன்னு கிளைமேட் எல்லாம் பாருங்கள். சுற்றி காமிச்சு தாரேன் பாருங்கள். காலையிலே இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக மரங்களாக தான் இருக்கும். மலை சைடில், அதனால் இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குது? காலையில் பச்சை பசேன்னு இருக்கா? காலையில் இப்படி தான் வெயில் எப்பவுமே எடுத்துட்டு, இன்னைக்கு மழை உண்டு போல். காலையிலேயே நல்லா வெயில் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கொஞ்சம் இருட்டி கிடந்து இப்போ நல்லா வெயிலாக இருக்குது. காலையிலே மழை உண்டுன்னு நினைக்கிறேன். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக மழை உண்டு. ஏன்னா நேத்தைக்கு முந்தாநேத்தெல்லாம் நல்லா மழையாக இருந்துச்சு. இன்னைக்கு காலையிலே வெயிலாக இருக்குது. உங்கள் ஊரில் எல்லாம் மழை பெய்யுதான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா?